மன்னர் ஆட்சியை ஒழிக்க வேண்டும். இங்க பிறப்பால் ஒரு முதலமைச்சர் உருவாக்கப்படக்கூடாது.
சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட முடியாது. அவர் ஒரு கலைஞர் ஐயா பேர மாதிரி நடந்துகிட்டதே கிடையாது. ரொம்ப சாதாரணமா இருப்பாரு, ரொம்ப கேஷுவலா பழகுவாரு. அவரோட உணர்ச்சி பொங்க, அவரோட பேச்சு, அவரோட ஆற்றல், தமிழுக்கான உணர்வு, அந்த அதுக்குன்னு கொடுக்க எனர்ஜி லெவல் இருக்கு தெரியுமா, அது சீமானன் உண்மையிலே பாராட்டு. எல்லாரும் கூடி இருக்கணும், நல்லா இருக்கணும், ஒன்னா இருக்கணுங்கிறதா.
தமிழ்நாட்டுல வந்து இப்ப எல்லாரும் பேசுறது ஒரு விஷயங்கள் தான், இது எல்லா இடத்துலயும் சொல்றாங்க, ஜாதி மத அரசியல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஆனா தேர்தல் காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மயிலாப்பூர்ல ஒரு பிராமணரை தான் நிப்பாட்டுவாங்க. சேலம் மாவட்டங்கள்ல 3 கட்சியும் வன்னியரை தான் நிப்பாட்டுவாங்க. ஒண்ணு உங்களுக்கு தெரியும், நீங்க கட்டமைப்பு. இது ஏன் தேர்தல் பேச்சில மட்டும் இருக்கு, செயல்பாடுல இருக்க மாட்டேங்குது? இது எந்த கட்சினாலும் அந்த பழக்கம் தான் இருக்கு.
ஏங்க, சதை வேற ரத்தம் வேறங்க. இல்ல, நம்ம அது ஒண்ணுமே பண்ண முடியாது. நீங்க அங்க போய் வந்து, ஏன்னா அது கிரவுண்ட் பாலிடிக்ஸ்ல போய் அது மக்கள்கிட்ட போய் பின்னிருச்சு. நீங்க அதை இதை எடுத்து நீங்க கொங்கு மண்டலத்துல போய் வேற ஆளை போட்டு பாருங்க, வட மாவட்டத்துல போய் வேற ஆளை போட்டு பாருங்க. இப்போ ரிசர்வ்டு தொகுதின்னு தனியா இருக்கு, ஓகே ரைட்டு. நீ காமன் தொகுதியில அவங்களை கொண்டு முடியாது, இது ப்ராக்டிக்கலா முடியவே முடியாது. இது உடைக்கணும் அப்படின்னு சொன்னா இப்போ அந்த கேரளால ஒரு இது இருக்கு பாருங்க, அதுவே கம்யூனிஸ்ட் இது இப்போ ஒரு அளவு டிஃபரன்ஸ் வருது. ஸோ தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு 20-30 வருஷத்துக்கு இந்த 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 தாட் ப்ராசஸ் உங்களால உடைக்கவே முடியாது.
சட்டப்பேரவை எலெக்ஷன்ல உங்களுக்கு நல்லாவே பார்த்துருப்பீங்க, தென் மாவட்டங்கள்ல அதிமுக வந்து பெருதளவு ஆதரவு உண்டு. அந்த அமைப்புல இருந்து ஒரு ஏற்கனவே தெரியும், அதாவது எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு அதை தலைமை தாங்குறாரு, இந்த சைடு சசிகலா தனியா இருக்கிறாங்க, ஓபிஎஸ் வெளியில இருக்கிறாரு. இது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது காரணமும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த கட்டமைப்புல நான் இதோட சேர்த்த கேள்வியை கேட்டுக்கிறேன். ஏடிஎம்கே எடப்பாடி தலைமையிலான ஏடிஎம்கேல அடுத்து தேர்தல் வரும்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்த்தா திருப்பி தென் மாவட்டங்கள்ல வந்து வலுப்பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு அதான் நான் சொன்னேன்ல, இப்போ சசிகலா அம்மா கையில வந்து முக்குலத்தோர் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் சீனியர்ஸ் இருப்பாங்க,
தொண்டர்கள்
பெருசா தொண்டர்கள் கிடையாது. ஏன்னா ஸ்பிளிட் ஆயிட்டாங்க, கொஞ்சம் பேர் திமுக போயிட்டாங்க, கொஞ்சம் பேர் விஜய்க்கு போயிட்டாங்க, பெருசா வந்து நாம் தமிழருக்கு போக மாட்டாங்க. ஸோ கொஞ்சம் பேர் போயிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து இங்க IJK வர்றேன் அப்படிங்கிற போது என்கிட்ட கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க. சரி, ஓகேங்களா. இது இல்லாம அமைப்பு ரீதியா இருக்காங்க பாருங்க முக்குலத்தோர் சமூகம், அது அந்த செட்டப் இருக்கும்.
அவங்க
சோ இவங்க கையில இருக்காங்களா அப்படின்னா ஒரு பிம்பம் தான் இது, ஒரு ஜென்ரலா ஒரு பிம்பம் தான் இருந்தாங்க.
புரியுது,
அவங்க கையில முக்குலத்தோர் இது இருந்தாங்க, அம்மா இருக்கும் போது இருந்தாங்க.
ஜெயலலிதா இருக்கு.
அம்மாவோட செயல்பாடுகள் இவங்க கூட இருந்து ஒருங்கிணைச்சு கொண்டு போனது எல்லாத்துக்கும் வந்து அவங்களுக்கு விசுவாசமா இருந்தாங்க. பட் இப்ப கேட்டீங்கன்னா பிராக்டிக்கலா கிடையாது. அடுத்த ஜென்ரேஷன் கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ வந்து கிடையாது. ஓகேங்களா. நான் உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம மருது பாண்டியர் இதுக்கு இப்ப நடந்துச்சு, ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி நடந்துச்சு, அவரோட ஜெயந்தி விழா நடந்துச்சு.
வருது சார்.
பெரிய கூட்டம் இல்லை. ஐயா அதுக்கு பெரிய கூட்டம் இருந்துச்சு தேவர் ஜெயந்தி.
அவருக்கே
ஆனா மருது இதுக்கு வந்து கூட்டம் இல்லை. எங்கடான்னு கேட்டா அதே டைம் வந்து விஜய் சார் வச்சிருந்தாங்க, விஜய் சார் கிளம்பி இருக்காங்க.
ஓ
சோ நீங்க எந்த பேசஸ்ல பாப்பீங்க அதை? அப்ப வந்து என்ன அவன் என்ன பாயிண்ட், விஜய் சாரும் அதே இதுல தான் போட்டாகணும். நீங்க அதெல்லாம் விட்டுருங்க, ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாத்தையும் விட்டுருங்க. விஜய் சார் என்ன போடுறாருன்னு பாருங்க கேண்டிடேட். இப்ப நீங்க கேட்ட கேள்வி இருக்கு,
அவரும் ஜாதி மதத்தை வச்சுதான்.
தென் மாவட்டத்துல என்ன போடுறாருன்னு பாருங்க, கொங்கு மண்டலத்துல என்ன போடுறாருன்னு பாருங்க. கொங்கு மண்டலத்துல உங்களுக்கு கவுண்டர் தான் போடுவாரு.
இது நீங்கள் IJKல வந்து ஒரு இளந்தலைவர்கள் பட்டியலில் வந்துட்டீங்க. நான் உங்களுக்கு நீங்க அடுத்து இந்த அடுத்தடுத்து சில விஷயங்களை நீங்க நகர்வு நம்ம பார்க்க போறோம். இப்போ இருக்கிற இளந்தலைவர்கள், அதாவது நான் சொல்றது வந்து உதயநிதி, விஜய், சீமான், அன்புமணி, அப்படி அந்த விஷயத்துல வந்தீங்கன்னா இவங்களுக்கு என்னென்ன பொறுப்பு, இவங்கெல்லாம் ஒருங்கிணைச்சு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல மாற்றம் இருக்குமா?
உதயநிதி சாரை பொறுத்த வரைக்கும் அண்ணனே சொல்லுவோமே, ஏன்னா அவர் கூட 2 படம் பண்ணியிருக்கேன், அவர் கூட பயணிச்சிருக்கேன், அவர் கூட பேசியிருக்கேன். சினிமா துறையிலையும் அவர் ஒரு கலைஞர் ஐயா பேர மாதிரி நடந்துகிட்டதே கிடையாது. ரொம்ப சாதாரணமா இருப்பாரு, ரொம்ப கேஷுவலா பழகுவாரு. சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிட முடியாது. அவர் வந்து ஒரு சின்ன விஷயம் நாங்க சொல்றோம்னு வச்சுக்கோங்க, நடிகர் சங்கத்துல ஒரு பிரச்சனை, கவுன்சில்ல ஒரு பிரச்சனை, ஒரு தனி மனிதனுக்கு ஒரு பிரச்சனை, ஒரு சினிமா ஆக்டருக்கு பிரச்சனை, எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் ஒரு 1 hour எடுத்துப்பாரு. திருப்பி அடிப்பாரு, அடிச்சு இந்த வேலை இந்த பிரச்சனையை முடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி பேசுவார். நான் சினிமால இருக்கும்போது இந்த மாதிரி ஏன்னு எனக்குன்னு கிடையாது, பக்கத்துல உள்ள ஒரு சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட அந்த ஹெல்ப் பண்ணுவார்.
அதே அளவுக்கு அவர் மேல ஒரு திரையுலகம் வந்து ஒரு குடும்பத்தை
அவர் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, நீங்க திரையுலகத்துல யாரை கேட்டாலும் உதயநிதி சார் எப்படி அப்படின்னு கேட்டா என் நல்ல மனுஷன்பாங்க. அன்புமணி அண்ணனா இருக்கட்டும்,
சீமான்
இவங்கெல்லாம் active politics, they have seen lot. அவர் ஒரு ஹெல்த் மினிஸ்டரா இருந்திருக்காரு, சென்ட்ரல் மினிஸ்டரா இருந்திருக்காரு. ஸோ அவர் கொண்டு வந்ததுதான் இன்னைக்கு ஆம்புலன்ஸ்ல இருந்து எல்லா அவசரம் எல்லாமே எமர்ஜென்சி இதெல்லாம் அவர் கொண்டு வந்தது. சீமான் அண்ணன் சொல்லவே வேணாம், அவரோட உணர்ச்சி பொங்க, அவரோட பேச்சு, அவரோட ஆற்றல், தமிழுக்கான உணர்வு, மிச்ச ஒரு பொலிட்டிஷியனை கம்பேர் பண்ணும்போது அவரோட அந்த அதுக்குன்னு கொடுக்க எனர்ஜி லெவல் இருக்குதுமா, அது சீமான் அண்ணன் உண்மையிலே பாராட்டணும். அவரு ஒரு 15 வருஷம் அவரும் கட்சியை நடத்தி எவ்வளவு எனக்கு தெரிஞ்சு அதிகமா வந்து நான் தான் சொன்னேன்ல, எனர்ஜி லெவலை செலவழிச்சது அவரா இருப்பாரு.
தனியா
காசு பணத்தோட அவரோட உயிர் அளவுக்கு அவரோட பேச்சுகள் இருக்கும், அந்த உணர்வு இருக்கும், தமிழ் தேசியம் இருக்கும். தமிழ் தேசியம் வந்து அதான் சொன்னேன்ல, அந்த இளைஞர்கள் ஜாஸ்தியா இருந்தாங்க. அந்த இளைஞர்கள் போய் இப்ப எங்க அண்ணன், சொந்த அண்ணன் வந்து நாம் தமிழோட துணை ஒருங்கிணைப்பாளர்.
தெரியுது.
ஓகேங்களா? நீங்க அவனுக்கு 1000 கோடி இல்ல, எவ்வளவு பெரிய கட்சியில மந்திரி பதவியே கொடுக்குறேன்னு சொல்ல வரமாட்டாப்ல.
கண்டிப்பா.
இதே மாதிரிதான் அந்த இளைஞர்கள் இருப்பாங்க. அவருக்குன்னு உண்டான அந்த
ஓட்டுக்கு.
வரவே மாட்டாங்க. என்னை கேட்டீங்கன்னா சீமான் அண்ணனை வந்து ஒரு பவன் கல்யாணோட முடிவை எடுக்க சொல்லுவேன். ஏன்னா இத்தனை வருஷம் போராடிட்டாரு. அப்படி இருக்கும்போது இந்த தடவை வந்து ஏடிஎம்கேலையோ இல்லை பிற கட்சியிலையோ சேர்ந்து ஒரு டெப்டி சிஎம் கேட்டு அவருக்குன்னு ஒரு 40-45 எம்எல்ஏ ஜென்ரேட் பண்ணி உள்ள கொண்டு வந்து அவர் நினைச்ச அந்த திட்டங்கள், அவர் நினைச்ச அந்த கனவு எல்லாத்தையும் வந்து சட்டசபையில கொண்டு வரணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை.